வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற, பேச இருக்கின்ற தலைப்பு, vikravandi இடைத்தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய வாக்கு யாருக்கு போக போகிறது என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக vikravandi இடைத்தேர்தல் தொடங்கப்பட்டு இந்த வேட்புமனு தாக்கல்லாம் போய்கிட்டு இருக்குது. இதன் பிறகு ஜூலை 10ஆம் தேதி வந்து வாக்குப்பதிவு அந்த முடிவு பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் பரப்புரை எல்லா திட்டங்களும் போயிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஊரில் இருக்கின்ற முக்கிய அமைச்சராக இருக்கின்ற பொன்முடியை வந்து தலைமையில் போட்டு மற்ற மற்ற அமைச்சர்களை அந்த 8 ஒன்றியம்னு நினைக்கிறேன், 8 ஒன்றியத்துக்கும் 8 அமைச்சர்களை போட்டிருக்குது. தமிழக அரசை பொறுத்தவரையிலையும் அமைச்சக பணி என்பது வந்து தேர்தல் பணி செய்கிற வேலையா அல்லது அந்த துறை சார்ந்த அமைச்சகத்தின் வழியாக மக்களுக்கு செய்கின்ற சேவையா அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு குழப்ப நிலையில் இருக்குது. இந்த மாதிரியான சூழல்ல தான் அஇஅதிமுக வந்து தேர்தல் புறக்கணிப்பை செய்திருக்கு. அதாவது இடைத்தேர்தலில் வந்து நாங்கள் வந்து நிற்கலை, தேர்தலை புறக்கணிக்க பண்ணுறோம். அதற்கு காரணம் வந்து ஆளும் அதிகாரத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கட்டவிழ்த்து விடுகின்ற அராஜக போக்கும், அது வந்து பணத்தை கொட்டி வேலை செய்ய இருக்கு, அதனால இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அஇஅதிமுக அறிவிச்சிருக்கு. அஇஅதிமுக அறிவித்த பிறகு அஇஅதிமுக கூட்டணியில் இருக்கின்ற தேமுதிக என்ன செய்ய முடியும், வேற வழி இல்லை, அதுவும் அமைதியாக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகமாக அவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து நாங்கள் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் வருவாருன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, அவர் ஆதரவு இல்லைன்னு சொல்கிறதுக்கு பின்னாடி காரணம் வந்து இன்னும் நம்ம மாநாடு நடத்தணும், நம்ம கொள்கை கோட்பாடுகளெல்லாம் வெளியிட்ட பிறகு நம்ம ஆதரவு சொல்லலாம் அல்லது நம்ம தேர்தல்லையே நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். அதனால இப்போ விஜய் ரசிகர்களை பொறுத்தவரையிலையும் யாருக்கு வாக்கு செலுத்துகிறாங்களோ என்னமோ அப்படிங்கிற ஒரு நிலைமை குழப்பத்தில் அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நம்மளுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, தேர்தல் களத்தில் ஒரு சமரசமற்று நின்ற கட்சிகளில் ஒன்று தான் அஇஅதிமுக. ஜெயிக்கிறோன்னு நின்னாலும் நிற்கும், தோக்குறோன்னு நின்னாலும் நிற்கும். ஆனால் இந்த vikravandi இடைத்தேர்தலில் வந்து இதை காரணத்தை காட்டி வந்து நான் நிற்கலை அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆனால் அஇஅதிமுக எல்லாமே தலைமை வந்து சொல்லிருச்சு. இப்போ ஒரு இயக்கம் நடத்துகிறவங்க வந்து தேர்தலில் வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் யாரும் வந்து ஓட்டு போட போகிறதில்ல. பெருசாக ஒரு இயக்க தலைவர் சொல்லிட்டாரு, நம்ம வந்து தேர்தலை வந்து புறக்கணிக்கிறோம்னா அவங்க ஓட்டு போகிறதில்ல. ஏன்னா இயக்கம் ஒரு குறைவான அளவில் இருப்பாங்க, எண்ணிக்கையும் மிக குறைவாக இருக்கும். ஆனால் ஒரு பெரிய கட்சியாக இருந்த, கடந்த காலத்தில் பலமுறை ஆண்ட கட்சியாக இருந்த, ஆளுங்கட்சியாக இருந்த, அப்படியான சூழலில் இருந்த அஇஅதிமுக வந்து தேர்தல் புறக்கணிப்புன்னா ஆனால் கீழே இருக்கிற aiadmk தொண்டர்கள் எது இருந்தாலும் சரி ரெட்டலைக்கே ஓட்டு போட்ட பழக்கப்பட்டவர்கள். இன்னும் சொல்ல போனால் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் நின்ன பொழுதும் அதற்கு எதிராக நின்று aiadmk தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தியிருந்துச்சு. குறிப்பாக விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரையிலையும் aiadmk பெற்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கை வந்து 69,000 ஒரு அந்த தோராயமான 69,000 அளவில் இருந்தது. இது விடுதலை சிறுத்தைகள் வந்து விக்கிரவாண்டியில், அதாவது கூட்டணி விடுதலை சிறுத்தைகளினுடைய கூட்டணி வந்து 74+ இருந்தது. இப்போ 74+ இருந்த விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிச்சு. விக்கிரவாண்டி தொகுதியை மட்டும் பேசுகிறேன், நான் மொத்தமாக பேசலை, விழுப்புரம் தொகுதியை முழுமைக்கும் பேசலை. ஆனால் இங்கே 69,000 68,000 ப்ளஸ் இருக்கின்ற aiadmk விக்கிரவாண்டியில் பெற்ற அந்த aiadmk இந்த முறை வந்து தேர்தலை நான் புறக்கணிக்கிறேன்னு சொன்னால் என்ன மாதிரியான புறக்கணிப்பு? நீங்கள் aiadmk காரங்க யாருமே போய் ஓட்டு போட மாட்டாங்கிறத நீங்கள் பார்க்க போறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ aiadmk தேர்தல் புறக்கணிப்பை தலைமை அறிவித்த பொழுதும் அவர்கள் ஓட்டு போட போகாமல் இருக்க போறதில்லை. ஏன்னா அவர்கள் தொடர்ந்து ஓட்டு போட்ட கைகள் நிற்க போறதில்லை. ஆனால் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு நம்ம வந்து பதிலை தேடணும்னா நீங்கள் பரம்பரை எதிரின்னு சொல்றது அஇஅதிமுகவினுடைய பரம்பரை எதிரி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால வந்து மறந்தும் ஒருத்தர் கூட, அதாவது மறந்தும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு aiadmk தொண்டர்கள் ஓட்டு போட போறதில்லை. இரண்டாவது ஆப்ஷன், அதாவது இரண்டாவது ஆப்ஷன்னா நாம் தமிழர் கட்சியை விட்டுடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடா வேண்டாலும் கூட பரவாயில்ல. இரண்டாவது ஆப்ஷன் களத்தில் இருக்கிறது யாருன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிது. அன்புமணின்னு ஒருத்தரை நிறுத்தியிருக்கிறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலம், சொந்த பலம் என்பதை தாண்டி பாஜக கூட்டணியில் இருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய கோபம் வந்து அஇஅதிமுகவுக்கு இருக்கும். ஏன்னா அஇஅதிமுகவினுடைய இன்றைய நிலைக்கு மிக முக்கிய காரணங்கள்ல முதன்மை காரணம் யாருன்னா பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய சுயநலத்திற்காக முன்பு வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் பிரித்தது, அதன் பிறகு சசிகலாவையும் இபிஎஸ்ஸையும் பிரித்தது. இப்போ சசிகலா தனியாக, ஓபிஎஸ் தனியாக, இபிஎஸ் தனியாக போன பிறகு கட்சி வெற்றி என்கின்ற இலக்கை நோக்கி நகர முடியாத ஒரு சூழலில் இருந்ததற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த ஒரு aiadmk தொண்டனும் ஓட்டு போட போறதே இல்லை. அப்போ இவர்களினுடைய மூன்றாவது தேர்வு அப்படின்னு சொன்னா அது உறுதியாக நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். இப்போ விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரையிலையும் 68,000 ப்ளஸ் அந்த வாக்குகள் இப்போ எங்கே போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியில தான் இந்த தேர்தல் களம் வந்து சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு.
அவர்களை எந்த மாதிரியான கவரலாம். இப்போ ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்களும் AIADMK காரன்கிட்ட போய் மறைமுகமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு போடுங்க எங்களுக்கு போடுங்கன்னு. அவன் என்ன பண்ணுவான், AIADMK காரன் இல்லையா, அவன் உறுதியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட மாட்டான். இன்னொன்று கூடுதலாக என்னென்னா, திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கலாம் என்று நினைச்சது, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிக்கு சீட்டு கொடுத்தீங்க. சரி, சீட்டு கொடுத்தீங்க. அந்த இடத்துல குறிப்பாக விக்கிரவாண்டி தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து 72,000க்கு மேலே ஓட்டுகளை வாங்கி காமிச்சிருக்குது விடுதலை சிறுத்தைகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த இடைத்தேர்தலில் இப்போ ஒரு சீட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூடுனா என்ன, குறைஞ்சா என்ன? நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த இடைத்தேர்தலுக்கான இடத்தை கொடுத்துருக்கலாம். அல்லது நீங்கள் வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கூட்டணி கட்சியினுடைய முக்கியமான கட்சி, அந்த இடத்துல முக்கியமான கட்சி என்பதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள்கிட்ட ஒரு ஆலோசனை பெற்றிருக்கலாம். அப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கு விழுந்த 72,000 ஓட்டும் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய கடமையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது. அப்போ விடுதலை சிறுத்தைகள் என்ன செய்யும்? விடுதலை சிறுத்தைகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நம்மளை கேட்காம வேட்பாளர் அறிவிச்சிருச்சு அப்படின்னு ஒரு கோபம் வந்துச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ணுன்னா நேரடியாக போய் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போடவே போடாது, அது உங்களுக்கு தெரியும். அப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கும் இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் திரு அபிநயா பொன்னிவளவனுக்கு தான் போட வேண்டிய ஒரு சூழல் வந்து வரும். அப்போ எப்படி பார்த்தாலும் விக்கிரவாண்டியில நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னா அஇஅதிமுகவினுடைய தேர்தல் புறக்கணிப்பு, கூடுதலாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பற்ற வேட்பாளர் அறிவிப்பு, இது போன்ற சூழல்கள் கூடுதலாக இப்போ இந்த தொகுதியில் இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி பதிவு பெற்ற அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சி என்பதன் அடிப்படையில் ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க கட்சியாக மாறுகின்ற இந்த சூழல்ல தான் இந்த இடைத்தேர்தல் வருது. அதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நான் AIADMK கட்சியினுடைய உண்மையான ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, தொண்டர்களினுடைய வாக்கு கூடுதலாக தனக்கு தொடர்ந்து துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்ற விடுதலை திராவிட முன்னேற்ற கழகத்தை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கின்ற விடுதலை சிறுத்தைகளினுடைய வாக்கு, இதையெல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு, இந்த மூன்று வாக்குகளையும் ஒரு சேர பெற்று நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி தொகுதியில் தன்னுடைய முதல் வெற்றியை பதிவு செய்ய இருக்கிறது என்பது எனக்கு தெரியுது. நம்மளுக்கு தெரிஞ்ச செய்தியை நம்ம பகிர்ந்துக்கிறோம். கூடுதலாக நம்ம வந்து மிகப்பெரிய போட்டியாளராக அந்த களத்தில் நிற்கிறோம். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்கு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.